வாழ்க தமிழ். எழுமண் மொழியால் விழுமிய வடிவும் சொல்லும் பொருளும் வளமும் வாழ்வும் ஒருங்கே கொண்ட உயர்தனி செம்மொழியாம் தமிழ் மொழி. மூத்த மொழியின் நாகரிகத்தை முதுகெலும்பில் தாங்கி நிற்கும் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பினை செலுத்தி மகிழ்கின்றேன். மணமக்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புலப் பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்ற வரிகளுக்கு இணங்க கண்களால் கலந்து அன்பால் மலர்ந்து நெஞ்சத்தால் இணைந்த இந்த இணையர்களுக்காக உங்கள் இல்வாழ்க்கை சிறக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் வாழ்க்கை சிறக்க எனது வழிகாட்டல் சில. நற்றாய் செவிலித்தாயை கூப்பிட்டு கேட்கிறா, ஏண்டி நம்ம பிள்ளைக்கு இணையர் விழா நடத்தி அவளோட வீட்டுக்கு குடும்பம் நடத்த அனுப்பி விட்டோமே, நீ பாட்டுக்கு இங்க இருக்கே, எப்படி குடும்பம் நடத்துறான்னு போய் பார்க்க வேணாமா, போய் பார்த்துட்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு நற்றாய் செவிலித்தாயை கூப்பிட்டு அனுப்பி விடுறா. செவிலித்தாயும் போய் மகளோட தங்கி இருந்து எப்படிலாம் குடும்பம் நடத்துறா அப்படின்னு பார்த்துட்டு மறுநாள் வீட்டுக்கு வர்றா. வர்றவளை பார்த்து நற்றாய் ஓடி போய், ஏண்டி பார்த்துட்டியா, நல்லா குடும்பம் நடத்துறாளா, வீட்டுக்காரனையெல்லாம் நல்லா பாத்துக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோட போய் நற்றாய் கேட்கிறா. அதுக்கு செவிலித்தாய் சரா, பார்த்தேண்டி பார்த்தேண்டி, ரொம்ப நல்லா குடும்பம் நடத்துறாடி, வீட்டுக்காரனுக்காக ஒரு தயிர் குழம்பு வச்சா, தயிர் குழம்பு வைக்கிறதுக்கு அந்த தயிரை எடுத்து அந்த தயிர் கட்டியா இருக்கும்போது அதை அப்படியே அந்த கையால பிணைஞ்சிட்டு அந்த தயிரெல்லாம் அந்த கையிலே ஒட்டி இருந்தது, அதை அந்த சேலையாலே தடவிக்கிட்டா. அவளுடைய முடி முகத்துக்கு நேரம் இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கு. அந்த அழுக்கான கையோடவே அந்த முடியும் ஒதுக்கி அந்த தயிரை பிசைஞ்சு தயிர் குழம்பு வைக்கிறதுக்காக சட்டியை எடுத்து அடுப்புல வச்சு அடுப்பை பத்த வைக்கிறா. அந்த புகையெல்லாம் அவளுடைய அழகிய உடலை வந்து அழுக்காக்குது. என்றாலும் அந்த தயிர் குழம்ப செஞ்சு முடிச்சுட்டா. சரி, எப்படி செஞ்சிருக்காங்க நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு சாப்பிட்டு பார்த்தா வாயில வைக்க முடியலடி. ஆனா அவங்க வீட்டுக்காரன் நன்றாக இருக்கிறது நன்றாக இருக்கிறது என்று சொல்லி சொல்லி சாப்பிடுகிறாண்டி அப்படிங்கிறார். இந்த பாட குறுந்தொகையில ஒரு அழகிய பாடலா இதை வர்ணிக்குதுங்க. முழுதையிற் பிசைந்த காந்தள் மெல்விரல் கழுவுறு கலிங்கம் கலாது உடியி குவளை உண்கண் குய்ப்புகை கமல தான்துளந்தட்ட தீம்புளிப்பாக இனிதன கணவன் உண்டலின் நுண்ணிதின் மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் முகனே அப்படிங்கிறதுங்க இந்த பாடல். ஒவ்வொரு இணையருக்கும் ஓதப்பட வேண்டிய பாடல் இது இந்த பாடல். இதையே பாலைக்கலியில பெருங்கடுங்க எப்படி பாடுறாரு பாருங்க. ஒன்றன் கூறாடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை அரிது அரு சென்ற இளமைதற்கு அப்படிங்கிறார்.
வறுமையிலும் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையிலும் மனைவியை நேசிக்கும் ஆணும் இந்த உலகின் மிகச்சிறந்த இணையர்கள் என்பதை நம் இலக்கியங்கள் சொல்லிக்கொண்டே வருகிறது. சரி, சொல்லிக்கொண்டே வருது. இதை ஏன் நீங்க இங்க வந்து சொல்றீங்க, இவங்க அதை ஏத்துக்குவாங்களா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்விகள் எழலாம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பாவோட வயலுக்கு போறது. அப்பா மண்வெட்டிய தோல்ல போட்டுட்டு அப்படியே நடந்து போறாரு. அன்னைக்குன்னு நல்ல மழை. அந்த வரப்புல நடந்து போய் அவரால் வயல்ல இறங்கி வேலை செய்ய முடியல. ஆனா வேலை செய்ய முடியலைன்னு அவர் இருந்துட்டாருன்னா விளைச்சல் பெருக முடியுமா? வயலெல்லாம் களமடி போயிடும், எந்த ஒரு பலனும் நமக்கு கிடைக்காது. அப்ப அவர் என்ன பண்றாரு, அந்த தோல்ல இருக்க மண்வெட்டியை எடுத்து அப்படியே அந்த வரப்புல மூன்றாவது காலா ஊண்டி நடந்து வயல்ல இறங்கி வேலை செய்யறாரு, பயிர் சாகுபடி செய்யறாரு. ஒரு மிகப்பெரிய விளைச்சல் அவரால் கொடுக்க முடிந்தது. அந்த விளைச்சலின் பயனா நானும் இங்க நின்று பேசிட்டு இருக்கேன். அந்த மூன்றாவது கால் போல் நம் முன்னோர்கள் வகுத்து சென்ற இலக்கியங்களும் அந்த மூன்றாவது கால்களாக நம்ம பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த சறுக்கல்களை எல்லாம் அந்த இலக்கியங்கள் மூலமாகவே நம்ம அதை அணுகி அதை கடந்து நாம் செல்லும் போது அந்த வாழ்க்கை இன்பமாக இருக்கும். இதைத்தான் வள்ளுவர் வந்து ரொம்ப அழகா சொல்லுவார், இழுக்கள் உடையுளி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் அப்படிம்பாரு. முன்னோர்கள் இலக்கியங்கள் தான் காலங்காலமாய் நம்மை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒன்று. வாழ்க்கை சிறப்பதற்கு ஒரு அடித்தளமே நம்ம முன்னோர்களுடைய இலக்கியங்கள் தான். சரி, வந்துட்டீங்க, வந்து பேசுறீங்க, மக்களை வாழ்த்துறீங்க, வாழ்த்த வந்திருக்கீங்க. வாழ்த்துறதுக்கான தகுதி என்ன? எல்லாரும் சொல்லலாம், இலக்கியங்கள் அப்படி சொன்னது, அவங்க இப்படி சொல்லிட்டு போனாங்கிறத சொல்லலாம். நாம எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்ல, எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிறத சொல்லணும்ல. அப்பதானே அவங்களும் வந்து இன்னொரு 20 வருஷம் கழிச்சு இன்னொருத்தவங்களுடைய திருமண விழால போய் வாழ்த்துறை பேசும்போது அவங்களுக்கும் பேச முடியும். அப்ப என்னுடைய வாழ்க்கையிலே நான் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கணும்ல. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எப்பவுமே ஊழல் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு வித சண்டை, எதுக்காகவாவது சண்டை நடந்துகிட்டே இருக்கும். நான் கம்பெடுத்தேன்னா அவ கடப்பாறை எடுப்பா. நான் ஒரு வார்த்தை சொன்னா அவ 100 வார்த்தை சொல்லுவா. நான் ஒரு வீட்டுக்கு கேட்கிற மாதிரி பேசினா அவ 100 வீட்டுக்கு கேட்கிற மாதிரி பேசுவா. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு வித பிரச்சனையா இருக்கும். மாமன் பொண்ணு அவரு சும்மா விடுவாரா, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. சரி, கூட்டா சேர்ந்துட்டாங்க, நம்மளை கொல்லாம விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நேரா வீட்டுக்கு ஓடி எங்க வீட்டுல போய் நின்னா எங்க அம்மாட்ட போய் அண்ணன் மக அருக்காணியை கட்டி வச்சா நல்லா இருப்பான், நீ கட்டி வச்ச எல்லாம் அங்கே எல்லாரும் சேர்ந்து என்னை அறாருன்னு இருக்கிறாங்க, வா வந்து என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன்னா எங்க அம்மா சொன்னேன், பொழுது சாஞ்ச உடனே பொண்டாட்டியை தேடி ஓட போறவன் வந்துட்டான் பஞ்சாயத்துக்கு கூப்பிடா அப்படின்னு சொல்லி உட்காந்து புளி குத்த ஆரம்பிச்சிடான். எனக்கு வேற வழி இல்லை, கொள்ளையில போய் கட்டில தூக்கி போட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு சாயந்தரம் ஆன உடனே வீட்டுக்கு போயிட வேண்டியதான். வீட்டுக்கு போனோம்னா தான் அங்க வள்ளுவன் வாய்ச்சொல் வேலை செய்யும். குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தால் போல நகும் அப்படிம்பாரு. ஒவ்வொரு இணையர்களுமே இந்த பாடலை நெஞ்சில் ஏந்த வேண்டிய பாடல். அந்த ஊடல் முடிஞ்சு கூடல் ஆரம்பிக்கும். இப்படி தினம் தினம் நாங்கள் இருவரும் தோற்றுக்கொண்டே இருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறது. இந்த வெற்றியின் பரிசு யாழினி.
யாழினி யாருன்னு பாத்தீங்கன்னா என்னுடைய மகள் தான். அச்சமும் அவலமும் ஆர்வமும் நீங்கி செற்றமும் உவகையும் செய்யாது காத்து எமங்கோல் அன்ன செம்மைத்து ஆகி சிறந்த கொள்கை அறங்கூறும் அவயத்திலே இன்னைக்கு நாட்டாமையா பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது எங்க ரெண்டு பேரையும் அதுதான் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்படியே தான் எங்க வாழ்க்கை போகுது, வெற்றிகரமாக பயணிச்சு போய்கிட்டு இருக்கான். ஆதலால் இணையர்களே, தொலைந்து போ, தோற்று போ, மடியில் சாய்ந்து மனம் விட்டு பேசு, இல்லறம் அழகாகும், வாழ்க்கை வளமாகும், துணை நலம் ஆக்கம் தரும், வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும் என்ற வள்ளுவன் சிந்தனையை உள்வாங்கி உங்கள் வாழ்வு சிறக்க வாழுங்கள் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி.